சொர்க்கத்தின் நிச்சயத்தை மாற்றி உன் சொந்தத்தின் நிச்சயத்தை விரும்புவதால். என கண்பானவர்களே, சொர்க்கத்தின் நிச்சயத்தை மாற்றி உன் சொந்தத்தின் நிச்சயத்தை விரும்புவதால் இன்றைக்கு பெற்றோர்களின் அந்த பாசத்தை நாம் உதறிவிடுகிறோம். நம்மை நேசிக்கிறவர்கள் சொல்லுகிற வார்த்தைகளுக்கு அப்படியே செவி சாய்க்காதபடி அவர்களையும் கோபப்படுத்தி விடுகிறோம். என கண்பானவர்களே, ஏசாயா ஐம்பத்தி ஐந்து எட்டில் எழுதப்பட்டிருக்கிறது, நம்முடைய வழிகளை காட்டிலும் ஆண்டவரின் வழிகள் அது வித்தியாசமான வழிகள். பிரியமானவர்களே, நாம் சில நேரங்களிலே குறுகிய வட்டத்துக்குள்ளாய் சில காரியங்களை யோசித்துக் கொண்டிருப்போம். ஆனால் உங்களை கொண்டு ஆண்டவர் இந்த உலகத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாய் ஒரு திட்டத்தை வைத்து உங்கள் நினைவுகளை ஓரம் கட்டும்படியாய் அவர் செயலாற்றி கொண்டிருப்பார். ஆனால் பாருங்கள், நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ள முடியாதபடி, ஆண்டவருடைய வழிகளை அறிந்து கொள்ள முடியாதபடி பிசாசானவன் நம்முடைய கண்களை குருடாக்கி போட்டு அவனுடைய வழிகளிலே நடப்பதற்கு நம்மை இழுத்து கொண்டிருப்பான். ஆனால் அவனுடைய வழிகளிலே செல்லும் பொழுது நம்முடைய வாழ்விலே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. இருள் சூழ்ந்த ஒரு நிலைமை நம்முடைய வாழ்க்கையாய் மாறிவிடும் பிரியமானவர்களே. ஆகவே இன்றைக்கு சொர்க்கத்தின் நிச்சயத்தை உணர்ந்தவர்களாய் ஆண்டவர் நமக்கென்று என்ன நிச்சயத்தை வைத்திருக்கிறார், ஆண்டவரின் திட்டம் என்ன, அவருடைய தீர்மானம் என்ன, என்னை குறித்து ஆண்டவர் என்ன நினைத்திருக்கிறார், அதை ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருந்து அப்படியே அவருடைய பாதபடியிலே விழுந்து ஆண்டவாமுடைய சத்தத்தை கேட்டு நான் ஆயத்தம் என்று சொல்லி அவரோடு கூட உறவாடி அந்த திட்டத்தை கேட்டு நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய வாழ்விலே ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என கண்பானவர்களே, இந்த இளம் பிராயத்திலே இன்றைக்கு ஏராளமான இளம் உள்ளங்கள் தன்னுடைய வாழ்விலே தவறான முடிவுகளை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். கடவுள் நிச்சயித்து வைத்திருக்கிற காரியத்தை உதறி தள்ளிவிட்டு அதை உதாசீனப்படுத்திவிட்டு என்னுடைய சொந்த முடிவை நான் எடுக்கிறேன் என்று சொல்லி வைராக்கியமாய் அந்த முடிவை தன்னுடைய வாழ்விலே செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வாழ்க்கை அழிவுக்கு நேராய் சென்றுவிடும். பிரியமானவர்களே, எத்தனையோ இளம் உள்ளங்கள் தங்கள் வாழ்க்கையை அப்படியாய் அழித்து கொண்டது உண்டு. இன்றைக்கும் அது நடந்து கொண்டிருக்கிறது. என கண்பானவர்களே, நல் ஆண்டவர் உங்களோடு கூட தெளிவாய் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆண்டவரே, என்னுடைய வாழ்விலே நீர் இடைவிட்டிருக்கிறீர் ஐயா. சொர்க்கம் நிச்சயித்திருக்கிற காரியம் மாத்திரமே என்னுடைய வாழ்விலே நிறைவேற வேண்டும். ஆண்டவரே, நீர் எனக்கு என்ன வைத்திருக்கிறீரோ அந்த திட்டம் மாத்திரமே என்னுடைய வாழ்விலே நிறைவேற வேண்டும். ஆண்டவரே, என்னுடைய சுயம் மறிக்கட்டும் என்று சொல்லி அவருடைய பாதத்திலே உங்களை நீங்கள் அர்ப்பணிக்கும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் இறங்குகிறவர், கிரியை செய்கிறவர். உங்கள் வாழ்விலே மாற்றத்தையும் ஒரு மறுமலர்ச்சியையும் அவர் ஏற்படுத்துகிறவர் என்பதை நீங்கள் மறந்து போக வேண்டாம்.